வணக்கம். இன்றைக்கி செள செள கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஈஸியாக. அதுக்கு நறுக்கி வச்ச செள செள, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு வேணால் போட்டுக்கலாம் கூட, மிளகாத்தூள், உப்பு, பாசிப்பருப்பு அரை டம்ளரு கழுவி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள், வெந்தயம், சீரகம், அவ்வளோதான். இப்போ குக்கரில் பாசிப்பருப்பு போட்டு வச்சுருக்கோம். அதோடவே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன் போடுங்க. வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக புளி இப்போவே வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இறக்கும்போது கொஞ்சமாக விட்டும் கலந்துக்கலாம். நான் இறக்கும்போது எலுமிச்சம்பழம் கொஞ்சம் போடுவேன். எலுமிச்சம்பழம் அரை ஸ்பூன் ஜூஸ் கலந்தால் கூட போதும், புளி போட தேவையில்லை. எது வேணால் போட்டுக்கலாம். புளி போட்டதுன்னா நீங்கள் இப்போவே கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு சின்ன சுண்டக்காய் அளவு, கொஞ்சமாக சின்ன சுண்டக்காய் அளவு புளி போட்டுக்கலாம். இப்போ இதோட வெட்டி வச்சுருக்கிற காய் எல்லாத்தையும் நம்ம இதோட போட்டு கேஸ் ஆன் பண்ணி வெட்டி வச்சு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதோட இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ஒரு 1லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி, உங்களுக்கு இப்படி இவ்வளோ அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். 2 விசில கரெக்டாக வெந்துடும். பாசிப்பருப்புன்றதுனால துவரம்பருப்பு போட்டால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணும். உங்களுக்கு நிறைய கூட்டு ஜாஸ்தியாக வேணும்னா பருப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு காய் நிறைய போட்டு பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். நிறைய பேர் இருக்காங்கன்னா இன்னும் ஒரு டம்ளர் பருப்பு கூட இதோட சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு கலந்து கூட யூஸ் பண்ணலாம். இப்போது குக்கர் மூடிட்டு 2 விசில் 3 விசில் வர வரைக்கும் நம்ம வைக்கணும். இது கூட பெருங்காயம் சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பும் நல்லா வெந்துருச்சு, காயும் நல்லா வெந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கடாய் வச்சு அதில் தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூனு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், இதை வந்து இதில் கொட்டிடலாம்.
கருவேப்பிலை அதில் போட்டுட்டு கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸ், புளி இல்லாட்டி எலுமிச்சை ஜூஸ் ஏதாவது ஒன்று கலந்துட்டு உப்பு சரி பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு கொதி விடுங்க. ஒரு சூடு வரட்டும், அதுக்கப்புறம் அணைச்சிடலாம். அவ்வளோதாங்க, செள செள கூட்டு ரெடி. தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக அரை ஸ்பூன் அரிசி மாவு கலந்து கொதிக்க விட்டிங்கன்னா திக்காயிடும். நன்றி, வணக்கம்.